பொன்னேரியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை அக்கட்சியினர் தமிழகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரியில் நகர செயலாளர் வழக்கறிஞர் ஜி. ரவிக்குமார் தலைமையில் கட்சி அலுவலகத்தில் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையம் அருகில் நகர திமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் பங்கேற்று பொதுமக்கள் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் முருகானந்தம், நகர நிர்வாகிகள் வாசுதேவன், ராமலிங்கம், நீலகண்டன், இளைஞரணி அமைப்பாளர் தீபன், ஜோதீஸ்வரன், வழக்கறிஞர் பிரவீன்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.